இந்த சம்மரை நீங்கள் அடித்து நாக் அவுட் பண்ண நம்ம கிட்ட அமேசிங்கான ஏர் கூலர் வந்திருக்கு. இது வந்து உங்கள் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கும்போது மேலே நீங்கள் வாட்டர்லாம் ஃபில் பண்ணிங்கன்னா செம்ம கூலிங்கான காற்று வரும். உங்களுக்கு வந்து இதில் 3 மோட்ஸ் இருக்குது. மெயினாக இது வந்து டைரக்ட் பிளக் அண்ட் ப்ளே, நீங்கள் வந்து பவர் பேங்கில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். லைட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. வேணுன்றவங்க சீக்கிரம் இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை உடனே புக் பண்ணுங்கள்.
Muthuselvam weather man YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். மே மாதம் 13ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 6 மணிக்கு ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய வானிலை அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா இலங்கை முதல் திருவனந்தபுரம் இடைப்பட்ட பகுதிகளிலும், தென் தமிழகம் முதல் குமரிக்கடல் இடைப்பட்ட பகுதிகளிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் இது தீவிர சுழற்சியாக வலுவடையக்கூடும் என எதிர்பார்க்கலாம். இலங்கை முதல் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலிலும் ஒரு சுழற்சி நிலவி வருகிறது. அதுவும் தொடர்ந்து தற்போது இலங்கைக்கு அருகாமையில் அமைந்திருக்கிறது. இது இரண்டுமே தமிழகத்திற்கு தற்போது சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது காலை முதல் தற்போதைய நிலவரப்படி தூத்துக்குடியோட ஈஸ்ட் கோஸ்டல் ஆஃப் the பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இன்னும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தற்போது மழை பெய்து வருகிறது. அதே போன்று ராமநாதபுரம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் பல்வேறு இடங்களில் கடந்த 3 தினங்களாக விட்டு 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 மழை பெய்து வருகிறது. மேலும் கடலோர தமிழக மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்திற்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் தற்போது பெய்து வரக்கூடிய இந்த மழைப்பொழிவு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் மணி நேரங்களில் தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், மதுரை, ராமநாதபுரம், தென்காசி மற்றும் திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கோயம்புத்தூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் கனமழையும் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்பு என்பது இருக்கிறது. தொடர் கனமழை, மிக கனமழை இன்று இரவு, நள்ளிரவு, முக்கியமாக இந்த மணி நேரத்தை விட இன்று இரவு நேரங்களில் மழை அதிகமாக இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் கனமழையும் மிக கனமழைக்கும் வாய்ப்பு என்பது காணப்படுகிறது. இந்த நாளில் இன்றைய தினம் இரவில் மழைப்பொழிவு என்பது தீவிரத்தன்மை அதிகமாக இருக்கும். நாளைய தினம் 14ஆம் தேதி மற்றும் 15ஆம் தேதிகளில் தமிழகத்தின் அநேக இடங்களிலும் மழையும், நாளை, நாளை மறுநாள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் அனைத்து இடங்களிலும் மழை பெய்யும். குமரிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய சுழற்சி தென் தமிழகம் அருகே வந்து மன்னார் வளைகுடா மற்றும் கிழக்கு மன்னார் வளைகுடா பகுதிகளில் நாளைய தினம் நிலவலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது சி ஆஃப் இந்த கன்வெக்ஷன்ஸ் இந்த கோஸ்டல் பகுதியில் நாளை இருக்கும். இந்த கோஸ்டல்ஸில் நாளை இருக்கிறதுனால இன்டீரியர் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவோம். இன்டீரியர் ரெயின்ஃபால் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லேயுமே நம்ம ஓவரால் சவுத்தன் தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய delta districts and north Tamil Nadu, Western Ghats அந்த coastal of the Tamil Nadu places, கடலோர மாவட்டங்கள் அண்டு வந்து பார்த்திங்கன்னா West districts and centre of the Tamil Nadu district and வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் நார்த்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலுமே நல்ல ரெயின்ஃபால் என்பது அடுத்து வரக்கூடிய 4லிருந்து 5 தினங்களுக்கு காணப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியை பொறுத்தவரையில் இலங்கை, குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது டெல்டா டிஸ்ட்ரிக்ஸ், அதுக்கு பிறகு நார்த்து தமிழ்நாடு, அதுக்கு பிறகு அதோடைய நகர்வு என்பது வங்கக்கடல், கிழக்கு வங்கக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய அந்தமான் நிக்கோபார் தீவில் 23ஆம் தேதி ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி அது மியான்மர் நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது நம்ம பக்கம் உருவாகி நம்மளுக்கு மழையை கொடுத்த பிறகு அது மியான்மரை நோக்கி நகரலாம், அல்லது வங்கதேசம், மேற்கு வங்கம், ஒடிஷா, ஆந்திரா அல்லது சென்னை முதல் திருவள்ளூர் இடைப்பட்ட பகுதிகளா என்பதை நம்ம வரக்கூடிய நாட்களில் தெளிவாக அறிவிக்க முடியும். தற்போதைய நிலவரப்படி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி 23ஆம் தேதி உருவாகிறது. இன்றைய தினத்திற்கான மழைப்பொழிவுகளை பொறுத்தவரையில் நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் இன்றைய தினம் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய தமிழக மாவட்டங்களில் மதுரை மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும், கரூர், திருச்சி மற்றும் கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். திருப்பூர் மற்றும் தேனி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இன்றைய தினம் இரவில் கனமழை, மிக கனமழை தொடர்ச்சியாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று நாளைய தினம் தமிழ்நாட்டின் இதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நாளை முதல் இடம் வாரியாக, அதாவது மாவட்டம் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு என்கின்ற நிலை வரும்போது டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று குறிப்பிட்டு நம்ம பேசலாம். அதன் அடிப்படையில் நாளை முதல் தமிழ்நாட்டின் வந்து தென் தமிழக மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், டெல்டா மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும் நம்ம மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் டெல்டா தமிழக மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை நாளை முதல் எதிர்பார்க்கலாம். தென் தமிழகத்தில் இன்றைய விட இன்று தீவிரமாக மழைப்பொழிவு ஒரு சுற்று இருக்கும். நாளை இதை விட ஒரு சுற்று இருக்கும். தினசரி ஒரு சுற்று மழைப்பொழிவு வந்து கொண்டே இருக்கும். இரவு நள்ளிரவு நேரங்களில் மழைப்பொழிவு இருக்கும். சில சமயங்களில் மீண்டும் மீண்டும் வந்து வரக்கூடிய ஒரு ரெயின்ஃபாலும் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் இதில் வந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கடலூர், அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா மத்திய தமிழக மாவட்டங்களில் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஒசூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் சேலம், ஈரோடு இந்த மாதிரியான பகுதிகள் எல்லா பகுதிகளிலுமே உங்கள் பகுதிகளிலும் உட்பட தமிழ்நாட்டில் கூடிய 38 மாவட்டங்களிலும் ரெயின்ஃபால் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வாரியாக நம்ம அறிவிக்காமல் இந்த மாதிரியான பகுதிகளை குறிப்பிடும்போது கேள்விகள் கம்மியாகும். கிட்டத்தட்ட 38 மாவட்டத்துலேருந்து கேள்வி கேட்குறவங்க இருக்காங்க. தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலேருந்தும் கேள்வி கேட்குறாங்க. அப்படி இருக்கனால டிஸ்ட்ரிக்ட் வாரியாக இல்லாமல் பகுதி வாரியாக தென் தமிழகம் மற்றும் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள் என ஒட்டுமொத்தமாக வரக்கூடிய அத்தனை பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு இன்றிலிருந்து இருக்கிறது. நாளையிலிருந்து மழை தீவிரமாக இருக்கும். அநேக இடங்களிலும் தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், மத்திய மாவட்டங்களை என அநேக இடங்களிலும் கனமழை முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். நேற்று போலவே இன்றைய தினம் ஒரு குறிப்பிட்ட அளவில் மில்லிமீட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். எந்தெந்த பகுதிகளில் தமிழ்நாட்டில் அதிகப்படியான மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு மில்லிமீட்டரின் அடிப்படையில் நீங்கள் இந்த பகுதிகளில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பகுதிகளிலும் ஒரு நல்ல ஒரு ரெயின்ஃபால் இருக்குது, ஒரு நீர்த்தேக்கங்கள் நிரம்பக்கூடிய அளவில் இருக்கும் அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் then தமிழகத்திலேருந்து வர, ஏன்னா இந்த சுழற்சி தென் மாவட்டங்கள்லேருந்து தான் வடக்கே போகுது. அப்படின்றனால ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா 120 மில்லிமீட்டர் எதிர்பார்க்கப்படுது, 12 சென்டிமீட்டர். தென்காசி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அநேக இடங்களிலும் 90 மில்லிமீட்டர்லேருந்து 135 மில்லிமீட்டர் வரைக்கும் அடுத்த 5 தினங்கள் எதிர்பார்க்கப்படுது. 10 மில்லிமீட்டர்னா 1 சென்டிமீட்டர், அதன் அடிப்படையில் 135 மில்லிமீட்டர்னா 13 சென்டிமீட்டர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் 125 மில்லிமீட்டர், தூத்துக்குடியோட வடக்கு பகுதி, தூத்துக்குடியில் தெற்கு பகுதிகளில் ஒரு 60 மில்லிமீட்டர் எதிர்பார்க்கலாம். தென்காசி மாவட்டத்தில் ஒரு 120 155 மில்லிமீட்டர் கூட போகலாம். திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் 75லேருந்து 95 மில்லிமீட்டர் வரையிலும், கன்னியாகுமரியை பொறுத்தவரையில் 175 மில்லிமீட்டர்லேருந்து 230 மில்லிமீட்டர். இதுலேயே டாப்னா கன்னியாகுமரி தான். அதுக்கு பிறகு வந்து டாப்பஸ்ட் பிளேசஸ் அப்படின்னா அந்த ஈரோடு மாவட்டம் மற்றும் ஈரோடுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் தேனி மாவட்டத்துடைய வெஸ்ட் பகுதிகளில் 130 மில்லிமீட்டர்லேருந்து 155 மில்லிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதுவே அதிகம். ராமநாதபுரம் மற்றும் மதுரை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் 125 மில்லிமீட்டர். இது ஓவராலாக அந்த பகுதியில் எல்லா பகுதியிலுமே எதிர்பார்க்கப்படுது. 125லேருந்து 135 மில்லிமீட்டர் வரைக்கும் சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளில் 65 மில்லிமீட்டர்லேருந்து 95 மில்லிமீட்டர் வரைக்கும் கூடுதலாகவே இருக்கலாம். அது வந்து அந்த சிஸ்டத்துடைய சர்க்குலேஷனுடைய எஃபெக்டை பொறுத்து இருக்கும். இப்போ வரைக்கும் மாடல்ஸோடைய ஒரு ஆவரேஜ் ப்ரெடிஷன்ஸ் தான் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் அந்த சிஸ்டம் ரெயின்ஃபாலில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லி எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றது நம்மளுக்கு தெரிய வரும். அதன் அடிப்படையில் தற்போதைக்கு ப்ரெடிஷன் என்பது மில்லிமீட்டர் கணக்கில் கொடுக்குறோம். இதில் வந்து குறிப்பிட்ட அளவில் டெல்டா டிஸ்ட்ரிக்ஸும் இப்போ தென் மாவட்டங்களையும் பார்த்துருக்கோம். அடுத்ததாக கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் திருப்பூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் 120 மில்லிமீட்டர்லேருந்து 135 மில்லிமீட்டர் வரையிலும், திருவண்ணாமலை மற்றும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் 135 மில்லிமீட்டர்லேருந்து 140 மில்லிமீட்டருக்குள்ள திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கலாம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டின் இதர மாவட்டங்களிலும் 45 மில்லிமீட்டரிலிருந்து அதிகபட்சமாக 85 மில்லிமீட்டர் வரையிலும் அடுத்து வரக்கூடிய 5 தினங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே 5 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் என்றாலே அது கனமழை, மிக கனமழை. அதற்கு மேலே போகும் பட்சத்தில் அது 8 சென்டிமீட்டர், சில இடங்கள் 155 மில்லிமீட்டர், கன்னியாகுமரிலாம் 225 மில்லிமீட்டர், அதாவது பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டர் 22 சென்டிமீட்டர் வரைக்கும் சொல்லியிருக்கோம். அப்போ இரண்டு பகுதிகளுக்கு தமிழ்நாட்டில் மிக கனமழை எச்சரிக்கையிலேருந்து அதீத கனமழை எச்சரிக்கை கொடுக்கலாம். அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும், இரண்டாவது கட்டமாக திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டத்திற்கும், மூன்றாவது கட்டமாக மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் இந்த எச்சரிக்கைகள் என்பது கொடுக்கப்படுகிறது என்பதை குறிப்பிட்டுக் கொள்கிறேன். பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா லானினோ ஆண்டுகளில் வந்து ஓரளவுக்கு ப்ரெடிஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அதை விட வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஃப்எஸோடைய ஃபோர்காஸ்டிங் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷங்களை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 20 வருஷத்தில் அதிகப்படியாக வந்தது லானினோ நிகழ்வுகள். லானினோ நிகழ்வுகளில் ஐஎம்டிட்ட அதிகப்படியான தரவுகள், இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை ஏகப்பட்ட தரவுகள் இருக்குது. அதை வச்சு அவங்க ஒரு ப்ரெடிஷன் கொடுப்பாங்க. அதே மாதிரி ECM வந்து பொறுத்தவரையில் எல்னினோ சீசனில் 100% 99% வரைக்கும் அவங்களால ஃபோர்காஸ்டிங்கை சப்மிட் பண்ண முடியும். ஆனால் ஜிஎஃப்எஸ்ஆல் அப்படி சப்மிட் பண்ண முடியாது. ஏன்னா யூரோப்பியன் வெதர் மாடலை பொறுத்தவரையில் அதோடைய வளர்ச்சி, அதோட இருக்கக்கூடிய பங்களிப்பு, அதோடைய கடினமான ஃபோர்காஸ்டிங் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடலோடைய வளர்ச்சியை இன்னும் மேலும் அதிகப்படுத்தியிருக்கிறது. உங்களுக்கே தெரியும், 2023 ஒரு பிக் ஃப்ளட் அப்போ 95 சென்டிமீட்டர் வரும் என்பது 3 நாட்களுக்கு முன்னாடி சொன்ன மாடல் ECM model. அதே இடத்துல ஜிஎஃப்எஸ் வந்து அந்த இடத்துல ஒரு 20, 18, 19 சென்டிமீட்டர் இருக்கும் அப்படின்னாங்க. அப்போ அந்த ப்ரெசன்ட் கூட இவங்க வரல. அப்படி இருக்கிறதுனால ECMோட பங்களிப்பு என்பது அளவு கடந்தது. ஆனால் ECMால் சில லானினா ஆண்டுகளை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உதாரணமாக 2022ஆம் ஆண்டு சொல்லலாம். அந்த ஆண்டுகளில் வந்து லானினோடைய கண்டிஷன்ஸில் வந்து ECMோடைய ஃபோர்காஸ்டிங் வந்து டவுனில் இருந்தது. அடுத்து அகைன் 2023 ECM வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்தாங்க. இப்போ இந்த மாதிரியான சர்க்குலேஷன் வரும்போது ECM மாதிரியான மாடலை ஃபாலோ பண்ணுறது நல்லது. அதாவது ஜிஎஃப்எஸ்ஸை காட்டிலும் ECM மாதிரியான மாடல்ஸை ஃபாலோ பண்ணுறது நல்லது. இந்த ஆண்டை பொறுத்தவரையில் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் இருக்கும். அதன் அடிப்படையில் ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து இந்த ஆண்டு அக்டோபர் 15ஆம் தேதி வரையிலும் தென்மேற்கு பருவமழை முதல் கட்ட தீவிரத்தை எப்போதெல்லாம் தொடக்கும் அப்படின்னா ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு தீவிரம் இருக்கிறது தென்மேற்கு பருவமழை கேரளாவில். அதற்கு பிறகு ஜூன் 30ஆம் தேதிக்கு மேலே ஒரு ஜூன் மாதம் இறுதி, அதாவது நீங்கள் குறிப்பிட்டு பேசணும்னு அப்போ தான் 2 தீவிரம் இருக்கிறது ஜூனை பொறுத்தவரையில். தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு ஜூனில் தீவிரம் சற்று கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் சற்று தீவிரம் குறைவாகவே காணப்படும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரையில் 2024ஆம் ஆண்டு பொறுத்தவரையில். அதற்கு அடுத்தபடியாக ஜூலையை பொறுத்தவரையில் கூடுதலாக காணப்படும். ஆகஸ்டில் அதீத பயங்கர, அதாவது கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் வெள்ளப்பெருக்கு வரக்கூடிய அளவிற்கு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் மழைப்பொழிவு இருக்கும். அக்டோபரில் நீட்டாக நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழை 2024ஆம் ஆண்டு தமிழகம் மற்றும் புதுவையில் தொடங்கும். ஓவராலாக சொல்லும்போது தென்னிந்திய மாநிலங்களிலும் மத்திய இந்திய மாநிலங்களிலும் வட இந்திய மாநிலங்களிலும் ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை நன்றாக இருக்கிறது. இதில் கேரளாவிற்கு நல்லா இருக்கும். ஆனால் ஜூனில் மட்டும் சற்று தீவிரத்தன்மை குறைவாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன இடிமழை இந்த ஜூன் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்லா இருக்குது. வெப்பச்சலன இடிமழை நல்லா இருக்குது. அதே நேரம் சர்க்குலேஷன் ரெயின்ஃபால் இந்த வருஷம் வந்து பொறுத்தவரையில் ஆகஸ்ட்டில் வரும். எப்போவுமே லானினா பீரியடுன்னு வந்துட்டிங்கன்னா ஆகஸ்ட்லேயும் ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர்லேயும் நம்ம சர்க்குலேஷன் பீரியடை எதிர்பார்க்கலாம். அதன் அடிப்படையில் வந்து நம்ம ஆகஸ்ட்டுக்கு பிறகு இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை இருந்தாலும் ஆகஸ்ட்டில் நம்மளுக்கு சர்க்குலேஷன் காரணமாக ரெயின்ஃபால் இருக்குது. அதை நான் ஞாபகப்படுத்தி அதற்கு தகுந்தாற்போல விவசாய பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறேன். இப்போது வரைக்கும் நிறைய மாவட்டங்களை குறிப்பிட்டிருக்கோம். இறுதியான முறை இதனால் விவசாயிகளை பொறுத்தவரையில் உங்களுடைய பணிகளை மட்டும் ஒரு கவனமாக மேற்கொள்ளணும். அதாவது தேனி மாவட்டத்திற்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் மட்டும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே மட்டும். ஏன்னா அந்த பகுதிகளில் வந்து பயிர்கள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அப்படி இருக்கிறதுனால தான் அந்த பகுதிகளுக்கு மட்டும் குறிப்பிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இலங்கையிலிருந்து திருவனந்தபுரம் வரை நிலவி வரும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் இலங்கையிலிருந்து மன்னார் வளைகுடா பகுதியிலும் தென் மாவட்டங்களில் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அடுத்த 5 தினங்களுக்கு தமிழகம் மற்றும் புதுவையில் கனமழையும் பல்வேறு இடங்களில் மிக கனமழையும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.